ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்கஸ்தனகிரி தடீ சுப்தமுத்போக்த கிருஷ்ணாம் பாரார்த்தியம் ஸ்வம் சுத்திச்சர சிர சித்தமத்யாபயந்தி ஸ்வோதிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலேத் கிருத்தபுங்க்தே கோதாதஸ்யை நமைதைத்தம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயற் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை சூடிக் கொடு பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொற்பாவை பாடி அருளவல்ல பல்வலையால் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்று இம்மாற்றமே நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாள் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கம் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் பரிந்தேலோர் எம்பாவாய். முதல் பாசுரமான மார்கழி திங்கள் என்கின்ற பாசுரத்தில் ஆண்டாள் அருளிச் செய்வது என்னவென்றால், இந்த மார்கழி மாதமான உத்திஷ்டமான மாதத்திலே நம் பகவானை அனுபவிப்பதற்காக, கிருஷ்ணனை அனுபவிப்பதற்காக கோபிமார்களோடு கூட ஒரு உபாயத்தை ஏற்படுத்தி உபேயத்தை அடைய கிருஷ்ணானுபவம் செய்வதற்கு இந்த நோன்பு என்பின் என்கின்றதை சங்கல்பமாக செய்து கொண்டு பகவானை அடைவதற்கு அவள் விழைகிறாள். இது நன்னாள் என்று கூறுகிறாள் இந்த மார்கழி மாதத்தை. நன்னாளிலே, இந்த மார்கழி நன்னாளிலே அழகிய கண்களை உடையதான யசோதையின் குமரனான் நந்தகோபன், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் என்கிறாள். நந்தகோபன் சாத்வீக குணத்தை மிகுந்த உடையவன். அவனுக்கு கூர்வேல் எதற்காக என்றால் கண்ணனை ரட்சிப்பதற்காக கூர்வேல் என்று இங்கே பதத்திற்கு அன்வயப்படுத்தி கொள்ள வேண்டும். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், யசோதையினுடைய இளம் சிங்கம், கரிய திருமேனியை உடையவன்.
செங்கண்களை உடையவன் என்று அவனுடைய அங்கலாவண்யத்தை, சமுதாய சோபையை இங்கே சொல்லி, இந்த நாராயணனே என்பதனால் திருமந்தரத்தில் வரக்கூடியதான நாராயணாய என்கின்ற ஆய சப்தத்தின் ஏற்றத்தை எடுத்துரைக்கிறாள். நாராயணனே, அவன் ஒருவனே என்கின்ற அர்த்தத்தை இங்கே நமக்கு எடுத்து காட்டுகிறாள். இதிலே மார்கழி மாசம் சத்வோத்தர காலத்திலே தட்சிணாயன தேவதைகளுக்கு ராத்திரி. இந்த ராத்திரிக்கு இது விடியற்காலை கால் காலமாக இருக்கிறது. இந்த பிரம்ம முகூர்த்த காலமானது, அந்த பிரம்ம முகூர்த்த காலத்திலே பகவானை தியானம் செய்வதற்காக சத்வோத்தர காலம் என்று கொண்டாடப்படுகின்ற காலமாக இருக்கிறது. பன்னிரண்டு மாதங்களில் கேசவனை தேவதையாக கொண்டு மாதம், பன்னிரண்டு மாதங்களில் கேசவனையே தேவதையாக கொண்ட மாதம். இதுக்கு மதி நிறைந்த நன்னாள் தொடக்கமாக ஞானம், மதி ஞானம், சூரியன் போன்ற ஞானம், அதுவும் தன்மய முயற்சி முயற்சியால் வந்த சிரமத்தால் வந்தது. இந்த திங்கள் என்கின்ற மதி லோகதிவாகரம் என்று சொல்லக்கூடியதான உலகிற்கு ஒளியை கொடுக்கக்கூடியதான அந்த சூரியன் தன் முயற்சி இல்லாத ஆனந்தகரமான பகவத் பிரசாதத்தாலே உண்டான ஞானத்தை எங்கள் திங்கள் மதி என்கின்ற பதத்தினால் அவள் சொல்கிறாள். இந்த சூரியன் எப்படி பிரகாசிக்கிறது, லோகத்துக்கு திவாகரமாக இருந்து எப்படி ஒரு இருளை போக்குகிறதோ அதுபோல அஞ்ஞானிகளான நம் போன்றவர்களுக்குடைய ஞானத்தை எது போக்குகிறதென்றால் திருமந்திரத்தால் பிறக்கும் ஞானம் பைத்ருகதனம் போலே, பித்ருக்கள் நமக்கு வைத்துவிட்டு சென்றிருக்கின்ற தனத்தை போலே, பாட்டன் முப்பாட்டன் முதலியானோர் நமக்கு இட்டு சென்ற தனத்தை போலே, சகல சாஸ்திர புண்ணிய ஞானம் ஸ்வயமார்ஜித தனம் போலே என்கிறார்.
இப்படி திருமந்திரம் என்பது இந்த பைத்ரி இப்போ பைத்ரிக தனம் போலே என்று இங்கே காட்டுவது எதனால், பித்ருரார்ஜித தனம் போலே என்று காட்டுவது எதனால் என்றால், இந்த திருமந்திரத்தை நமக்கு வாங்கி கொடுத்ததா தவறான நம் எம்பெருமானாரை இங்கே சுட்டி காட்டுவது. இது திருமந்திரத்தை சொல்லும் பாசுரம் என்ப என்பதும் நம்முடைய ஞானத்தை விலட்சணமாக பெருமாள் பக்கலிலே திருப்பி விடுகின்ற பாசுரம் என்பதாலும், அதற்கு திருமந்திரம் முதற்படி என்பதாலும், அந்த திருமந்திரத்தின் மூலமே நம் பெருமாளை எப்படி கைங்கரியம் செய்ய வேண்டும் என்பதை அறிவோம் என்பதனாலும் இங்கே இதை எடுத்துக்கொண்டு அன்வயிக்கிறார். சகல சாஸ்திரங்களையும் ஒருவன் கற்றுக்கொண்டானே ஆனால் அவன் சுயமாக சம்பாதிச்சதான தனம், அப்பா சேர்த்து வைத்த சொத்தல்லாமல் தானும் சேர்த்து வைத்த ஒரு சொத்து. அந்த திருமந்திரத்தை கொண்டு, அந்த திருமந்திரத்தினால் பெற்ற ஞானத்தை கொண்டு எவன் ஒருவன் சாஸ்திரங்களையும் சம்பிரதாயங்களையும் கற்று தெரிந்து கொள்கிறானோ அவன் தான் சேர்த்து வை மேலும் சேர்த்து கொள்கின்ற தனத்தை போன்றது. ஒரு சதாச்சாரியன் கடாட்சத்தாலே சித்தமான பகவத் விஷய ஞானம்தான் சிறந்த ஞானம், நிறைந்த பரிபூர்ணமான நந்தன் பரிபூர்ணமான அந்த நாளை ஏற்றமாக கொள்கிறாள். இதை எதற்கு ஏற்றமாக இவள் கொள்கிறாள் என்றால், இவள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த பாவை நோன்பு என்பதான இந்த ஒரு வியாஜ்யத்தை கொண்டு பகவானை அனுபவிக்க தொடக்குகின்ற இந்த நாளை பெரும் ஏற்றத்தோடு கொண்டாடுகிறாள். சென்ற நாள் செல்லாத செங்கண்மால் எங்கள் மால் என்ற நாள் எந்நாளும் நாளும் நாளாகும் என்று இரவாத என் தந்தை இணையடிக்கே யானாய் என்று திருவாய் திருவந்தாதியிலே சொல்லுவது போல மிகவும் ஆச்சரியமான பகவத் அனுபவம் பண்ண, நீராடை என்பது பகவத் அனுபவம் பண்ண, பகவத் அனுபவத்தை நீராட்டம் என்கின்ற ஒரு அடைமொழியிட்டு அதை அந்த மாதிரி ஒரு உபயோகத்தை பிரயோகம் செய்து கொண்டு அவள் இங்கே சொல்கிறாள். அந்த நன்னாள் என்பதற்கு சென்ற நாள் செல்லாத செங்கண்மால் எங்கள் மால் என்று மூன்றாம் திருவந்தாதியிலே இந்த பரிபூர்ணமானதான நாளை அந்த ஆழ்வாரும் மிகவும் ஒசத்தியாக கொண்டாடி இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம். ஏஷ பிரம்ய பிரவிஷ்டோ என்று தொடங்கும் இந்த ஸ்லோகத்திலே, மோட்ச பர்வத்திலே பிரம் பிரம்மானுபவம் என்பதை எடுத்து கோடியிட்டு எடுத்து காட்டியிருக்கிறார். ஷாபியாமி என்றால் சாந்திம் பிராப்தோ பவானி பிரித்து தயரதன் பெற்ற மரகத மாணிக்கத்தடம் பொன்னார் மறைக்கயம் நீராடப் பூனாள் முனைவன் மூலகாளி அப்பன் திருவுள் மூழ்கினாளே என்ற பாசுரங்களிலே பகவத் அனுபவத்தை நீராட்டம் என்று கூறுகிறார் போல இந்த பாரதத்திலே இருக்கின்ற மோட்ச பர்வதத்திலும் இதனுடைய தாத்பரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது போதுவோ போதுமினோர் என்கின்ற அடுத்த இது அடிக்கு வருவோம். இங்கே என்ன கூறுகிறாள் அவள்? இச்சையுடையோர்கள் போங்கோள். கேள்வி இங்க என்ன வருது அப்படின்னா, இவ மற்றையவர்களை தோழிமார்களை அழைத்து கொண்டு செல்கிறாள் அல்லவா, வாருங்கோள் என்னாதே போதுமினோர் என்பானேன் அப்படின்னா, முன்னோர் ஆச்சாரப்படி ஆச்சரிக்க வேண்டும் என்கைக்காக வேதம் வல்லவர்களை கொண்டு விண்ணோர் பெருமாள் திருப்பாதம் பணிந்து இவன் நோய் இது தீர்த்து கொள்ளு அது போய் ஏதம் பறைந்து அல்ல செல் என்கின்றபடியே வேதம் வல்லார்களாகிய பெரியோர்களை முன்னி முடி முன்னே நிறுத்தி அவர்கள் முன்னிட்டு சொல்வதை சுரூபம் என்கைக்காக போதுமினோர் என்கிறார். வாங்க வாங்கன்னு கூப்பிடாம எல்லோரும் போகலாம் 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 போங்கோள் அப்படின்னுட்டு சொல்லிக் கொள்கிறாள். நேரிழையீர் ஞானம், பக்தி, வைராகியம் ஆகியவைகளாகிய நேர்த்தியான ஆபரணங்களையுடையவர்களே. இங்கே நாம் ஆபரணம் என்று சொல்வது ஞானபக்தி வைராகியங்களை தான். சாந்தக திதிக்ஷுஹு உபரதக என்ற உபனிஷத்துக்குரிய ஆத்ம குணங்களை உடையவர்களே. இவள் தோழிமார்களை அழைக்கிறாள் என்றால், இப்பேற்பட்டதான தோழிமார்களை அழைக்கிறாள் என்றால் ஞானபூர்த்தியான தோழிமார்களை அழைக்கிறாள். சாந்தக திதிக்ஷுஹு உபரதக என்று உபஷ உபனிஷதங்களிலே கூறியிருக்கின்ற ஆத்மகுணங்களையுடைய தோழிமார்கள். சீர்மல்கும் என் என்க என்கின்றதற்கு கல்யாண குணங்கள் பொக்கிஷமாக இருக்கக்கூடிய ஆய்ப்பாடியிலே கண்ணனே எல்லாம் பலமும் பிராணனும் துணையும் கண்ணனே என்று ஞானமுடைய யாவர் வாழுமிடம். எல்லாமே கண்ணன் என்று நினைத்து கொண்டிருக்கின்றதான அந்த கோபஸ்திரீகளும் கோபர்களும் வாழுகின்ற நிலமாக இருக்கிறது. ஸ்வாபாவிக அனவதிகாதிசய ஞானபல ஐஸ்வர்ய வீரிய சக்தி தேஜ என்று நம் சுவாமி கல்யாண குணங்களை அடுக்கிச் சொன்னார் அல்லவா? அப்பேற்பட்ட கல்யாண குணங்கள் பூ கல்யாண குணங்களை உடையதான கண்ணனை எல் அவனே எல்லாம் என்று எண்ணி அவனிடத்திலே பக்தி பண்ணுகின்ற கோபர்களையுடையதான அந்த கூட்டம், அவர்கள் வாழும் இடம். எஸ்ய மந்திராணி ச கோப்தா என்கின்றபடியே பெண்பாலாகச் சொன்னது அனன்யார்ஹத சே சேஷத்துவம். அது தோற்றுகைக்காக, அனன்யார்ஹத சேஷத்திரம் தோற்றுகைக்காக பகவத் சம்பந்தமாகிற செல்வமுடையவராய் அனன்யார்ஹத சேஷபூதரான பாகவதர்களை வாருங்கோள் என்று கூப்பிடுகிறாள். இவள் பாவை நோன்பு நோற்பதை வியாஜ்யமாக கொண்டு தன் தோழிமார்களை கூப்பிடுகிறாள் என்று பார்த்தால் எப்பேற்பட்ட தோழிமார்களாக இருக்கிறார்கள் என்றால் ஞானபக்தி வைராக்கியங்களை உடையவராயும் கல்யாண குணங்களை நன்கு அறிந்து அவனை ஆராதனம் செய்யக்கூடியதான தோழிமார்களையும் கூப்பிடுகிறார். கூர்வேல் கூர்மையுடையதாய் சர்வானி சர்வானிஷ்ட நிவர்த்தக மான மங்களாசாசனமாகிற வேலை உடையவராய் இருக்கக்கூடிய கொடுந்தொழில் என்றால் ஒருமை சமுதாயத்தை குறிக்கும். இங்கே கொடுந்தொழில் என்பது அந்த சமுதாயத்தை குறிக்கும். ஜாத்தியேக வச்சனம், அது வந்து ஜாத்தியேக வச்சனம். அல்பம் அமங்கலமேற்படுமென்கின்ற மிகுந்த பரிவினால் மங்களாசாசனம் பரராய் இருக்கக்கூடிய நந்தகோபாலன் பகவத் அனுபவத்தாலே ஆனந்தமுடையராய் எம்பெருமானை அச்சலறியாதபடி ரட்சிக்கின்ற அனந்த கருட விஷ் விஸ்வக்சேனாதிகளுக்கு ஈடானவரான நந்தகோபாலன் கும குமரன் யவாகுமாரக என்கின்றார் போலே வாலிபனாயிருக்க செய்தேயும் குமரனாயிருப்பவன், அதனால் பரமபோக்கியமானவன். ஸ்னோஹதஸ்தான என்று சொல்லக்கூடிய அகங்கார அகங்கார அது கெட்டு அழலுமிழும் பூங்கர அரவணையான் பொன்மேனி யாம் காண வல்லமே எல்லமே மாமலுரான் என்று நான்முகன் திருவாந்தாதியிலே சொல்லி இருக்கிறார் போலே இவனுடைய இருப்பு இருக்கின்றது. ஏராந்த கண்ணி. கண் எதற்கு வந்து சொல்லப்படுகிறது என்றால் ஞானத்திற்கு சொல்லப்படுகிறது. ஏறார்ந்த என்றால் அழகிய கண்ணை உடையவள் அப்படின்னுட்டு பொத்தம் பொதுவான ஒரு விளக்கம் சொல்லப்படலாம். ஆனால் இங்கே கண் ஞானமாகனபடியால் அழகான ஞானம், வஸ்துவை உள்ளபடி கிரகிக்கு கிரகிக்கும் தன்மையுடையதான முழுமையான ஞானத்துக்கு பிரகாசமாயிருக்கக்கூடியதான கண்கள். யசோதை தன்னை அனுசந்திப்பாருக்கு குலம் தரும், செல்வம் தரும், அடியார் படுதுறை ஆயினவெல்லாம் நிலன் நலந்தரும் செய்யும் நீள் விஷும் பெருகும் அருளோடு பெருநிலமளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயினச் செய்யும். எண்ணத்தை கண்டு கொண்டேன் இங்கே நாராயணனை கண்டு கொண்டேன். இந்த பாசுரத்துல முடிக்கும் பொழுது இத்தனையெல்லாம் சொல்லிட்டார். தன்னை அனுசந்திப்பாருக்கு குலம் தரும் செல்வம் தந்திடும் நட்டு ஆரம்பிச்சு அடியார் பருதுரை ஆயின வெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விஷும் பெறும் அருளோடு பெரு நிலமளிக்கும் என்ன கொடுக்க போறது இத்தனையும் அப்படின்னா இந்த நாராயண சப்தத்தினுடைய பொருளை இங்கே அடக்கிவிட்டார். சகலாதிச சகலாதிசயங்களையும் தரவல்லதான திருமந்திரம். முன்னே சொல்லது போல அந்த ஆய சப்தத்திற்கு ஒருவனே நாராயணனே அப்படிங்கிறதுக்கு இங்க கொண்டு வந்து முடிக்கிறார் அவர். சிற்றாயர் சிங்கம் ரெங்கேந்திர சிங்கம். இந்த ஆயர் சிங்கம் யாருனாக்கா அரங்கத்துல பள்ளி கொண்டு இருக்கான். சிங்கம் மிருகஜாதிக்குள்ளே ராஜா என்ற பெயர் பெற்றிருக்கிறது. எம்பெருமானும் பாராளன் பாரா பாராள பேரரசே எம் விசும்பரசே என்று ராஜாதிராஜனாய் இருக்கின்றான். சிங்கபெருங்காடுகளிலே திரியும் எம்பெருமான் பெரிய காடென் காடென்னப்படும் பிரம்மதாரண்யகம் முதலான உபனிஷதங்களிலே உலாவுகின்றது. சிங்கம் மழைமுழல்ஜில் மன்னிக் கிடந்துறங்கும் எம்பெருமான் தென்னு தென்னுயிர் தெய்வ வடமலை திருமலை போன்ற இடங்களிலே மன்னி கிடந்திருக்கின்றான். இந்த சிங்கமானது ஒருவராலும் அடக்க முடியாதது. அப்படி இருக்கச் செய்தேயும் தன்னை அண்டி வந்த அடியார்களிடத்திலே அடங்கியிருக்கும். எம்பெருமானும் பிறர்க்கு அரிய அரியவித்தகனாயிருந்தானே ஆகிலும் பக்தருடைய அந்த குண அனுபவத்திற்கு எளியனாயிருப்பான். இந்த சிங்கம் கம்பீரமாக நிற்கும், நடக்கும். சிங்க விக்ராந்த காபினம் என்ற நடையை உடையவன் நம்முடைய பெருமான், நம் எம்பெருமான். சிங்கம் மத யானைகளை அனாயாசமாக அடிக்கும். மதுகைடபர் போன்றவர்களையும் ஹிரண்யக்ஷ இரண்யகசிபு போன்றவர்களையும் யாவணன் கும்பகர்ணன் கம்சன் சிசுபாலன் போன்றவர்களையும் கிள்ளி களைந்தான். கார்மேனி கருத்த மேகம் போன்றே திருமேனியை உடையவன். நீலதோ யத மத்தியஸ்த வித்யுல்லேகேவ பாஸ்வரா புருஷம் கிருஷ்ணா பிங்களம் கிருஷ்ண பிங்க புருஷா கிருஷ்ண பிங்களம் என்று சொல்லும்படியான மிகவும் அருமையான அற்புதமான உதா ஒரு நிறத்தையுடையவனாய் இருக்கிறான். செங்கன் எப்படி இருக்கிறதென்றால் கப்பியாசம் புண்டரீக மேவ மக்ஷினி என்கின்றார் போலே அன்றலர்ந்த செந்தாமரை கீடான சிவந்த கண்களை உடையன். பங்கையர் கண்ணனென்கோ தாமரை கண்ணனென்கோ விண்ணோர் பரவும் தலைமகனை என்று பல கதிர் பலவாறு ஆழ்வார்கள் பாடியிருப்பதற்கொப்பாக இவனுடைய கண்கள் இருக்கின்றது. கதிர்மதியம் போல் முகத்தான், சூரிய கிரகணங்களையுடையதான சந்திரன் போன்ற அழகிய முகத்தை உடையவன். அனுகூலர்களுக்கு அனுகூலனாகும்படியாயும் பிரதிகூலர்களுக்கு அனுகூலராக ஒண்ணாதபடியாயும் இருப்பவன். பிரசன்னா திவ்யா திவ்ய அர்ச்சிதம் என்கின்ற என்கின்றார் போலே இவன் அனு இவனை அண்டியவர்களுக்கெல்லாம் மிகவும் எளியனாயும் தனக்கு எதிரியாய் இருப்பவர்களையும் கூட மயக்கக்கூடிய வல்லமை பெற்றதாயும் இருக்கிறான். கதிர் என்றால் சூரியன், மதியம் என்றால் சந்திரன். சந்திரனும் சூரியனும் போன்ற இரு கண்களை உடையவன். அவனுடைய திருமுகம் அந்த கண்களுடைய கண்களை தனியாக எடுத்து காட்டுகிறது. சந்திர சூரியோச்ச நேத்திரக என்று சொல்கின்றார் போலே, மூன்றாம் திருவந்தாதியில் சொல்கின்றார் போல, அங்கு மலரும் குவியுமாலுந்தியுவாய் ஒங்கு கமலத்தின தொன்பது என்கின்றார் போலே நாராயணனே, பரமபுருஷனான நாராயணனே, செங்கண் வாத்சல்ய பரத்வ பிரகாசமாய் சுவாமித்துவமோடேயும் இருக்கக்கூடியதான நாராயணன். கார்மேனி என்றால் சௌசீல்ய சௌலபியங்களையும் கதிர் மதியம் போல் முகத்தான் என்பதனால் அனபி அனபிப நித்தியத்துவம் சக்தி காரியம் என்கின்ற குணத்தை காட்டுவதாயும், நமக்கே என்பதனால் சகாயாந்தர நிரமோக்ஷகமான அவனாலே புருஷார்த்த நமக்கு கிட்டும் என்பதையும், ஆத்மாவின் ஸ்வரூபம் அதுவே என்பதையும், அனன்யார்ஹத சேஷ்வத்வம் சிறுமீர்காள் அனன்ய சரணத்துவம் அனன்ய போ போக்கியத்துவம் என்பதனால் சிறுமீர்காள் நமக்கே என்று இங்கே உபயோகிக்கிறாள். ஆஸ்ரத சகலதாபஹரணத்தாலே பரமோதரமான திருமேனி, அந்த திருமேனியை உடையவனே நமக்கு உபாயம். அழகை சொல்லுகின்ற இடத்திலே கார்மேனி என்று சொல்லி பறை தருவான் என்றால் கைங்கி கைங்கரியமாகிய பறையை சிறுபறை என்று திருப்பள்ளி எழுச்சியிலே சொல்லுகின்ற பொருள் ஏதமில் தன்னுமை ஏக்கம் தன் ஏக்கம் மத்தளி யாழ்குழல் மழவமோ என்று அந்த இடத்திலே தன்னுமை என்று சிறுபறை சொல்லப்பட்டது. ஒரு பக்கம் மட்டும் அடிக்கக்கூடியதான ஒரு ஒற்றை படை, அந் அது ஒரு விதமான வா வாத்தியம். அந்த பெரியவாச்சான் பிள்ளை சொல்கிறார். ஆதலால் அங்கு கைங்கரியத்தை காட்டுகிறது என்பதையே நாம் இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டும். பாரோர் புகழ என்று லௌகீகத்தில் வைதிகர்கள் எல்லோரும் கொண்டாடும்படியான, லௌகீகர்களும் வைதிகர்களும் கொண்டாடும்படியான தாழ்பரப்பி மண்தாவி ஈசனை நீள்பொழில் குருகூர் சடகோபன் சொல் என்கின்றார்படியே மனோ மனோரதத்திலே ஈடுபாடு பாடு இருக்கிறபடியே கைங்கரியம் சொல்லுகின்றவற்றை அந்த கைங்கரியத்தை பெற்று அனுபவிக்கப் பெறுவர்கள். அது இளைய பெருமாள் ஒருவரே அவர் பெற்ற அந்த கைங்கரியத்துக்கு ஈடு என்பதை இங்கே எடுத்து காட்டுகிறார். இதிலே முதல் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னவென்றால் பரமபதம் இருத்தை இங்கே குறிக்கிறது.
நாராயணனே என்று பாசு சொல்லினாலே இங்கே பரமபதத்தை குறிக்கும் சொல்லாக காட்டப்படுகிறது. சித்தியார்த்தக கலுகு சௌமித்ரே என்று ஒரு ஸ்லோகத்தின்படி இளைய பெருமாள் ஒருவரே அவர் பெற்ற பேரான பேற்றை இங்கனே படைவீடாக கொண்டாடி நாமெல்லாம் உகக்கின்றோம். மேலே இரண்டாவது பாசுரம் பார்ப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.